அதிமுகவில் கேபி அன்பழகன் அமைச்சராக இருக்குள்ள அவருடைய செல்லப்பிள்ளையாக இருக்கார். இப்போ துரைமுருகன் இருக்கார், துரைமுருகனுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கார்.
ம்.
இப்போ இந்த அரசியல் பின்புலம் தான் அவரை பாதுகாத்துட்டு இருக்காரு. லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து இவர் பண்ணியிருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்தீங்களா, கடுமையாக இருக்குது.
இப்ப
இவர் மேலான குற்றச்சாட்டுகள் கடுமையான குற்றச்சாட்டுகள். இவரோட இன்னொருத்தர் முருகன் ஒரு இவருக்கு ஓட்டுநர் வந்து ஒரு காவலர், இரண்டு பேருமே ஒரே நாளில் ஒரு நிலம் வாங்குறாங்க. அந்த தர்மபுரி மேற்கு சரக பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு பண்ணுறாங்க. ஒரே சாட்சிகள், அந்த சாட்சிகள் போடுவாங்களே சொத்து ஆவணத்தில், அதில் இவருக்கு போடுறவங்க தான் அவங்களும் போடுறாங்க.
ம்.
இவர் ஆவணம் ஒன்று, அடுத்த ஆவணம் அவர் இந்த முருகன். அது ஒரே அந்த கலெக்டர் பங்களா பக்கம் பெரிய பங்களா, நீச்சல் குளத்தோடன் கூடிய ஒரு பெரிய பெரிய பங்களா.
புரியுது, புரியுது, புரியுது. ம். இவரு ஓன் பண்ணியிருக்குது.
இவர் இவர் இவர்கிட்ட
மிஞ்சி போனா மாச சம்பளம் என்ன ஒரு 70,000 80,000
அவ்வளோதான் இருக்கும். லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொஞ்சம் நேர்மையானவங்க தான் மட்டும் லஞ்சம் வாங்க மாட்டாங்க.
1,00,000 இருக்கலாம்.
பெரும்பகுதி அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து அளவுக்கு அதிகமான சொத்து. அவர் சொத்து பட்டியலை பார்த்தீங்களா மலைச்சிடுவாங்க யாருமே.
ம்.
கிருஷ்ணராஜனுக்கு வந்து தருமபுரி மேற்கு பதிவாளர் அலுவலகத்தில் மட்டுமே 2005 11 3 பத்திரம் பதிவாயிருக்கு.
ம். ம்.
ஆவண எண் வந்து 4457/2011 கிருஷ்ணராஜன் பேரில், அவர் பேர்லேயே இருக்குது. 4405/2011 அவர் கிருஷ்ணராஜன் பேர்லேயே இருக்குது.
ம்.
4558/2011 கிருஷ்ணராஜன் பேர்லேயே இருக்குது. 1515/2005 கிருஷ்ணராஜன் பேர்லேயே இருக்குது. 2229/2007
நம்பர் எத்தனை எத்தனை சொத்துக்கள்
இவ்வளவு சொத்து இருக்குது. அது இல்லாமல் அவங்க கிருஷ்ணராஜன் மனைவி சாந்தி பேரில் ஒரு டாக்குமெண்ட்.
இந்த அரசியல் தொடர்பு இதெல்லாம் சொல்றீங்க. இப்போ நீங்க துரைமுருகனோட செல்ல பிள்ளையார்.
இவ்வளவு சொத்தும் ஒரு அரசூழியர் வந்து சொத்து வாங்கும்போது அந்த துறை வழக்கில் அனுமதி வாங்கணும், முன் அனுமதி வாங்கணும். இது எதுவுமே முன் அனுமதி வாங்காம தான் பண்ணியிருக்காரு.